எல்லோருக்கும் நமஸ்காரம். நாளைக்கு 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் மிக முக்கியமான விசேஷமான நாள் என்னென்னா, நாளைக்கு தைப்பூசம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். தைப்பூசம்ங்கிறது முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். அதே மாதிரி நாளைக்கு பௌர்ணமி தினமாகவும் அமையிறது. எப்பொழுதுமே தைப்பூசத்தன்னைக்கு பௌர்ணமி தினம்தான். நாளைக்கு வந்து மிக சிறப்பு என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமையில் இந்த தைப்பூசம் வருது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், ஞாயிறுங்கிறது சூரியனோட நாள், ஞாயிற்றுக்கிழமைங்கிறது. இந்த சூரியன் நமக்கு எல்லாருக்குமே ஒளியை கொடுக்கக்கூடிய, ஜீவராசிகளுக்கு எல்லாத்துக்குமே ஜீவன் கொடுக்கக்கூடியதே அந்த ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் தான். சூரிய பகவான் தான் நமக்கு எல்லாவற்றையுமே வழங்கக்கூடியவர். அந்த நாளில் வந்து இந்த தைப்பூசங்கிறது வருதுங்கிறதுனால நம்ம நாளைக்கு செய்யக்கூடிய வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் நமக்கு வந்து எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். எப்பொழுதுமே தைப்பூசங்கிறது முருகனோட அனுகிரகத்துக்காகவும் அருளுக்காகவும் நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த நாள் நமக்கு மிகவும் சிறப்பு. அதே நேரத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தைப்பூச தினம்ங்கிறது கூடுதல் சிறப்பாக இருக்கக்கூடியது. அரசு சம்பந்தமான வேலை உங்களுக்கு கிடைக்கணும், இல்லை அரசியலில் வந்து முக்கியத்துவம் பெறணும், இல்லை அரசு காரியங்களை தான் தடையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த நாளைக்கு வந்து இந்த வழிபாடு செய்கிற பொழுது உங்களுக்கு வந்து சிறப்பான நல்ல சக்ஸஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் இந்த வழிபாடு செய்கிற போது. அதே மாதிரி சந்திரன் வந்து கடகத்தில் உச்சமடையக்கூடியது. அதனால் நாளைக்கு வந்து சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால அந்த சந்திரன் சம்மந்தப்பட்ட, அதாவது உங்களுக்கு வந்து வெளிநாடு செல்லணும் அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து நல்ல பலமாக இருக்கணும். அது மாதிரி வெளிநாட்டில் போய் நம்ம வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, வெளிநாட்டில் படிக்கணும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும், இல்லை வெளிநாட்டில் இருக்கேன் அங்கேயே நான் வந்து நிரந்தரமாக தங்கணும், எனக்கு வந்து விசா இஷ்யூஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க கூட நாளைக்கு வந்து தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்கிற பொழுது நமக்கு நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி சந்திரன் வந்து மனோகாரகன். அதனால் மனசில் இருக்கிற ஆசைகள்லாம் கூட நாளைக்கு இந்த வழிபாடு செய்கிற பொழுது முருகனோட அனுகிரகத்தால் கண்டிப்பாக நமக்கு சிறப்பாகவே நடக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பார்த்தா சந்திரனுக்கு 7ல் வந்து எல்லா 4 கிரகங்கள் இருக்குது. சூரியன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, புதன் இருக்குது, செவ்வாய் இருக்குது. இந்த 4 கிரகங்களும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு சந்திரனோட அந்த பவரை வந்து எல்லா கிரகங்களும் வாங்குறது. ஸோ அதனால் இந்த 4 கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால நிறையா வந்து இஷ்யூஸ் வந்து கொஞ்ச நாளாக நிறையா எல்லாருக்குமே நடந்துட்டு இருந்தது. நிறைய குடும்பங்களில் மன கஷ்டம், பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே கூட தீரக்கூடிய நாளாக இந்த தைப்பூச நன்னாள் வந்து இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்கிற பொழுது நம்ம மனசில் இருக்க கஷ்டங்கள் அனைத்துமே நமக்கு நிவர்த்தி ஆகும். வேலை கிடைக்கிறதுக்கு, கல்யாணம் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழிபாடு நம்ம செய்யலாம்.
என்னென்னா பூச நட்சத்திரங்கிறது சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமாக வருது. அதனால் அந்த சனீஸ்வர பகவான் நட்சத்திரத்தை வழிபடும் பொழுது, நான் நட்சத்திர நாளில் நம்ம வந்து முருகனை வழிபடும் பொழுது நமக்கு வந்து சனி தோஷம் வந்து கண்டிப்பாக நீங்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இல்லைன்னா சனி தசை, சனி புத்தி, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கூட நமக்கு வந்து அந்த தோஷங்கள் எல்லாமே நமக்கு குறையிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அரசியல், அரசு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். அதே மாதிரி உடம்புல நோய் இருந்தாலும் இந்த வழிபாடு செய்யும்போது சூரியன் வந்து நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு கிரகம். அதனால் கண்டிப்பாக நோய்கள் கூட நமக்கு நீங்கக்கூடிய வரப்பிரசாதமான ஒரு தினம். சந்திரன்கிறது நான் சொன்ன மாதிரி வெளிநாடு, அது வெளிநாடு செல்றதுக்கு உதவி செய்யக்கூடிய கிரகம். அதே மாதிரி வீடெல்லாம் கட்டி யாராவது பாதியில் நின்று போயிருக்கு அப்படின்னா கூட இந்த வழிபாடு செய்கிற பொழுது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு சந்திரன் 4ஆம் இடத்துக்கு அதிபதிங்கிறதுனால 4ஆம் இடம்ங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்யும்போது இதெல்லாம் கூட நமக்கு கிடைக்கும். அப்படின்னா பாருங்கள், நமக்கு வேண்டிய எல்லாமே இந்த வழிபாட்டினால கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நாளைக்கு எல்லாருமே முருகப்பெருமானை வழிபடலாம். மிக எளிமையான வழிபாடு. காலையில் எழுந்து குளித்து விட்டு அந்த நாளில் நம்ம வந்து மாமிச உணவு அதெல்லாம் தவிர்க்கிறவங்க தவிர்க்கணும், சாப்பிட்றவங்க அதெல்லாம் தவிர்க்கலாம். தவிர்த்து விட்டு குளித்து விட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி, அகல் தீபம் ஏற்றி நம்ம முருகனுக்கு என்ன உங்களால் முடிந்த ஸ்தோத்திரங்களோ திருப்புகழோ கந்தர் அனுபூதியோ கந்த சஷ்டி கவசமோ எது உங்களுக்கு தெரியுமோ அதை வந்து சொல்லி நீங்கள் வந்து முருகனுக்கு பூக்களை இட்டு அர்ச்சனை பண்ணி தூப தீபங்கள் காமிச்சிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்து நம்ம வழிபாடு செய்து இந்த பூஜையை சிறப்பாக செய்யலாம். மிக எளிமையான பூஜை தான். உங்களால் முடிந்த எதை வேண்டுமானாலும் நிவேதனமாக பாலோ பழமோ பாயசமோ எது வேண்டுமானாலும், பாயசம் செய்ய முடியாது பால் கூட நைவேத்தியம் பண்ணலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். கல்கண்டு நைவேத்தியம் பண்ணலாம். இது எது செய்தாலுமே முருகன் வந்து சிறப்பாக உங்களுக்கு வந்து அருள் புரிவார் கண்டிப்பாக. ஒரே ஒரு அகல் தீபம் ஏற்றினா கூட போதும். 6 அகல் தீபம் ஏற்ற சிறப்பு அப்படின்னா கூட ஒரு தீபம் ஏற்றினா கூட அந்த தீபத்தின் ஒளிக்கு முருகன் கண்டிப்பாக இறங்கி வந்து உங்களுக்கு நல்ல வழி காட்டுவான். அதனால நாளைக்கு இந்த வழிபாட்டை வந்து எல்லாருமே செய்யலாம். மாலை நேரத்தில் கூட 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே கண்டிப்பாக குருஹோரையில் வந்து இந்த வழிபாடு செய்வது வந்து மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்துலையும் விளக்கேற்றி, காலை விளக்கேற்றுவது மாதிரியே மாலையிலும் விளக்கேற்றி வைத்து நம்ம வந்து ஸ்லோகங்கள் சொல்லி நைவேத்தியம் செய்து கோயிலுக்கு சென்று கூட வழிபாடு செய்யலாம். இப்படி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக முருகனோட பரிபூர்ணமான கிருபை நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.